Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து எக்கச்சக்கமான அப்டேட்டுகளை வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்காங்க. ரீசெண்டாக வந்து ரெண்டு அப்டேட் வந்து இப்போ வாட்ஸ்அப் நிறுவனம் அப்டேட் பண்ணியிருக்குது. அது என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து எப்படியான அப்டேட்டுகளை வந்து வாட்ஸ்அப்புக்கு கொடுத்தாலும் அந்த அப்டேட் வந்து நமக்கு யூஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது தான் வந்து நீங்களும் சரி நானும் சரி யோசித்து கொள்ளுவோம். இப்போ வந்திருக்கிற ரெண்டு அப்டேட்டும் வந்து வாட்ஸ்அப் நிறுவனம் வந்து நமக்கு யூஸ் ஆன ஒரு அப்டேட்டாக தான் இருக்குது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்டேட் வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாட்ஸ்அப் எப்படித்தான் வந்து அப்டேட்டுகளை கொடுத்தாலும் அது வந்து நமக்கு யூஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றது தான் இதில் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க அந்த அப்டேட் ரெண்டும் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். முதலாவது அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வாட்ஸ்அப்பை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எப்படியும் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் ஒன்று அப்டேட் பண்ணுவீங்க. இந்த ஸ்டேட்டஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கலாம். அவங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து போட்டுக்கொள்ளுவீங்க. இந்த ஸ்டேட்டஸ் வந்து அவங்க பார்த்துருக்காங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்க என்ன அப்படின்னு சொன்னால் இந்த அப்டேட் வந்து என்ன ஸ்டேட்டஸோட சம்மந்தப்பட்ட அப்டேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்டஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனுக்கு போனால் தான் யார் வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த வாட்ஸ்அப் அப்டேட்டுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து ஓப்பனாகவே வந்து டிரெக்டாக உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனல் என்ற அப்டேட்டுக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த அப்டேட்டுக்குள்ளே போனால் மாத்திரம்தான் யாராவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி தான் நீங்கள் போடுற ஸ்டேட்டஸை வந்து யாருமே வந்து கவனிக்கவும் மாட்டாங்க, பார்த்து கொள்ளவும் மாட்டாங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பம் தான் இப்போதைக்கு வந்து கூடுதலாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் குறிப்பிட்ட நபராக இருக்கலாம், அல்லது உங்களோட கான்டாக்டில் எல்லாருமே உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் வழமையாக வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் அப்டேட்டுக்குள்ளே போயிட்டு வந்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்கான ஆப்ஷனுக்குள்ளே போய் கொள்ளுங்கள். இதில் வந்து நீங்கள் எந்த ஃபோட்டோ வந்து ஸ்டேட்டஸாக போட போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் சென்ட் ஐக்கானுக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஐக்கான் இருக்கும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் லாஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
அதாவது ஒன்லி ஷேர் வித் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் லாஸ்ட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை செலக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட சேவில் உள்ள கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வரும். அதாவது இதில் என்னத்துக்காக வேண்டி இந்த கான்டாக்டை வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து போடுற ஸ்டேட்டஸை வந்து நார்மலாக போடுறீங்க. அவங்க வந்து அந்த ஆப்ஷனுக்குள்ளே, அதாவது சேனல் அப்டேட் வந்த பிறகு இந்த அப்டேட் ஆப்ஷனுக்குள்ளே போனால் மாத்திரம்தான் வந்து யாராவது வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்து கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கண்டக்டை வந்து செலக்ட் பண்ணி ஸ்டேட்டஸை அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் யாருக்கெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் போய் அவங்களுக்கு ஷோ ஆகும். அவங்க வந்து அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்றத வந்து அவங்க மிஸ் பண்ணாமல் எல்லா ஸ்டேட்டஸையுமே அவங்க பார்த்து கொள்ள முடியும். இதுதான் ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் கொடுத்த அப்டேட் இப்போ கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் நார்மலாகவே வந்து ஸ்டேட்டஸ் போடுவீங்க. இந்த சேனல் அப்டேட் வந்த பிறகு வந்து அவங்களுக்கு வந்து டிரெக்டாக வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது வந்து ஷோ ஆகாது. இந்த அப்டேட்டுக்குள்ளே போனால் மாத்திரம்தான் ஸ்டேட்டஸ் யார் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து கொள்ள முடியும். இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் யார் யாரெல்லாம் கட்டாயம் ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி போட்டு உங்களை ஸ்டேட்டஸை வந்து அப்டேட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சென்ட் ஆகும். அவங்க வந்து உங்கள் ஸ்டேட்டஸை வந்து அவங்க மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து, அதாவது நீங்கள் சேவ் பண்ணாத நம்பர்லேருந்து உங்களுக்கு கோல் வருது அப்படின்னு சொன்னால், மெசேஜ் வருது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், அதை வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். அதை ஸ்டாப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தெரியாதவங்களோட நம்பர்லேருந்து உங்களுக்கு கோல் வராது. அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து இதில் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் இதில் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து முதலாவது ஆப்ஷனை நீங்கள் எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தெரியாத நம்பர்லேருந்து வந்து இனிமேல் வந்து வாட்ஸ்அப்புக்கு கோல் வராது. அதாவது நீங்கள் பிஸியாக இருக்கிற டைமில் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் கோல் காய்ச்சி கொண்டிருக்கீங்க, அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து கோல் வருது அப்படின்னு சொன்னால் இதை எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் அந்த கோலை வந்து ஸ்டாப் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு அப்டேட்டுகளையும் உங்களால் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸாக இருக்குதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு இந்த அப்டேட் வந்து யூஸ் ஆகிருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.